அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி மனுக்கள் எல்லாம் வாங்கி ஒரு குப்பையை போடுற மாதிரி வைகை ஆற்றுல வந்து போட்டு போயிருக்காங்க.
என் பேர் கார்த்தி. நான் வடகரையில் இருக்கோம். திருப்புவனம் மடப்புரம் பஞ்சாயத்து வடகரையில் இருக்கோம். ஆற்றுக்கு கீழே எப்பயும் சும்மா நடந்து வருவோம். நடந்து வரும்போது இங்கே உள்ள நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது பேப்பர் மாதிரி கிடந்துச்சு. பள்ளிக்கூடம் பக்கத்துலேயே பாய்ஸ் ஸ்கூல் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்க பையங்க வந்து பேப்பர் எதுவும் போட்டு போயிருக்காங்களான்னு எடுத்து பார்த்தோம். பார்த்தா அதில் பூரா உங்களது ஸ்டாலின் திட்டம் இருபத்தொன்னாந்தேதி இருபத்தி ரெண்டாந்தேதி நடத்தின முகாமோட பேப்பராக இருந்துச்சு, டாக்குமெண்ட்டாக. அதை உள்ளே விரித்து பார்க்கும்போது அதிகாரிகள் பூரா சைன் பண்ணி தாலுகா ஆஃபீஸுக்கு அனுப்புனதாக இருந்துச்சு. அதுவும் திருப்புவனம் ஒன்றியத்துக்கு உட்பட்டதாக இருந்துச்சு. அதை எடுத்து பார்த்துட்டு அப்புறம் தெரிஞ்ச ஒரு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணோம். அவர் தான் இப்போ வந்து எல்லா பற்றியும் வர சொன்னார்.
அதாவது மக்களோட குறைய தீர்க்கிறதுக்கு தான் நம்ம வா ஓட்டு போட்டு அதாவது வாக்களித்து தேர்ந்தெடுக்கப்படுற அமைச்சர், முதலமைச்சர், எம்எல்ஏ எல்லா பேரும். அப்படிப்பட்ட அமைச்சர் முதலமைச்சர் யாருக்காக வேலை பார்க்கணும்? மக்களாகிய நம்மளுக்காக தான் வேலை பார்க்கணும். ஆனால் இவங்க நம்மளை எப் எந்த நிலைமையில வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ போட்டு போயிருக்காங்க உங்களுடன் ஸ்டாலின், அதாவது பேர் மட்டும் பல பலன்னு வச்சுக்கிட்டு உள்ளே ஒன்றுமே இருக்காது. அந்த மாதிரி தான் உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் மருத்துவம், வீடு இல்லந்தோறும் கல்வி, என்னென்ன பேர்லலாம் போட்டு டிசைன் டிசைனாக போட்டு இது பண்ண முடியுமோ அதான் இந்த திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தோட கொள்கையே. அதாவது மனு கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மனுவை பரிசீலனை பண்ணி அதை செயல்படுத்த வேண்டியது யாரோட கடமை? இந்த ஆட்சியர்களோட கடமை. ஒரு மனு வந்து முதலமைச்சர்கிட்டயோ எம்எல்ஏட்டையோ கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மனுவை கலெக்டர்கிட்ட கொடுப்பாங்க. கலெக்டர் யார்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குற விஓவாக இருக்கட்டும், தாசில்தாராக இருக்கட்டும், இல்லை அந்த கிராம நிர்வாக அதிகாரியாக இருக்கட்டும், எந்த அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸை கொடுத்து அதை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் இவங்க யார்ட்டையெல்லாம் கொடுக்குறதெல்லாம் இல்லை, டைரெக்டாக வைகை ஆற்றோட குப்பை, வைகை ஆறே இப்போ குப்பையாக மாற்றிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு குப்பை மாதிரி அந்த குப்பைக்குள்ளே தூக்கி போட்டு போயிட்டாங்க. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க மக்களை எந்த நிலைமையில வச்சுருக்காங்க அப்படின்னா, நீ ஐநூறுரூவா கொடுத்தா ஓட்டு போட்டுருவ, ஆயிரரூவா கொடுத்தா ஓட்டு போட்டுருவ, அந்த நிலைமையில தான் வச்சுருக்காங்க. இவன் என்ன மனு கொடுக்குறான்னா எதை பற்றி மனு கொடுக்குறான்? சரி, இயற்கையை காக்கணும்னு சொல்லி மலையை வெட்டுறாங்க, கல்குவாரியை நடத்துகிறாங்க, அந்த கல்குவாரியை மூடுறதுக்காக இவன் மனு கொடுக்குற அப்படின்னா அந்த மனு குப்பைக்கு போயிடும். சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு தேவை என்னென்னா, நீங்கள் மனுவாக கொடுக்காதீங்க. இந்த மாதிரி வா ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தி, ஐயா ஆயிரம் ரூபா தந்த வள்ளலே, சாராய கடையை திறந்து வைத்த வள்ளலே, நம்ம அதாவது இந்த பெட்ரோல் விலையை வந்து அதாவது மத்திய அரசு தான் இது பண்ணணும், அங்கேருந்து ரெண்டு ரூபாய் நம்ம தமிழ்நாடு அரசும் பெட்ரோல் டீசல் விலையை கம்மி பண்ணலாம். ஆனால் அது கம்மி பண்ண மாட்டாங்க.
என்ன பெட்ரோல் டீசல் விலையை கம்மி பண்ணாத வள்ளலே, நீட் தேர்வு ரக ரத்து செய்ய ரகசியம் இருக்குன்னு சொன்ன வள்ளலே அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் பக்கமாக வாழ்த்து மடல் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்கள் நியூஸ் பேப்பரில் வரும், அந்த ஸ்டாலினை வாழ்த்து எழுதிய மக்கள் அப்படின்னு சொல்லி. நீங்கள் உங்களோட குறையை எழுதுனா உங்கள் குறையவே கேட்டுக்கிட்டே இருக்கவா நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கோம். குறை எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்றது திமுகவினுடைய நோக்கம் அல்ல, கொள்ளையடிப்பதே எங்களுடைய நோக்கம் அப்படின்னு தான் திமுக இருக்குமோ தவிர மக்களோட குறைகளை ஒருபோதும் எடுத்துக்கிறவே எடுத்துக்காது. மக்களாகிய நீங்களும் திமுகட்ட போராடுறது ரொம்ப வேஸ்ட்டு. திரும்ப திரும்ப நீங்கள் அதிமுக திமுகவுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்கன்னா அப்படின்னா இந்த மனுக்கள் குப்பைக்கு போகிற மாதிரி வருங்காலத்தில் உங்களோட பிள்ளைகளையும் டாஸ்மார்க்கில் குடிக்க வச்சு குப்பைக்குள்ளே விழுக தட்டுறது தான் இந்த திமுகவின் ஆட்சியாக இருக்கும், அதிமுகவின் ஆட்சியாக இருக்கும். என்னைக்கு இந்த மாற்றம் நிகழுதோ அன்னைக்கு தான் தமிழக மக்களுக்கு விழிப்புணர்வும் விடியலும் அன்னைக்கு தாங்க. இப்போ வந்து விடியா திமுக ஆட்சி விடியணும் அப்படின்னா மாற்றம் ஒன்றே மாறாது அப்படின்ற மாதிரி மாற்றம் வரணும். மாற்றம் வந்தால் தான் தமிழ்நாட்டிலையும் மாற்றம் ஏற்படும். ஏன்னா தமிழக மக்களுக்கும் மாற்றம் ஏற்படும். மாற்றம் ஏற்படும் என்று வாக்களிக்க வேண்டிய ஒரே கட்சி நம்ம நாம் தமிழர் கட்சி. மீண்டும் மீண்டும் நீங்கள் திராவிட கட்சிக்கே ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம இந்த வருங்காலத்தில் தமிழ்நாடு மனு தான் குப்பைக்கு போச்சு, அதுக்கடுத்து தமிழ்நாடே குப்பைக்கு போக வேண்டிய காலம் திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற பரிசு தமிழக மக்களே குப்பைக்கு போகிறது தான் பரிசாக இருக்கும்.